இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க பிறகனுடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த சட்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க இது அற்புதமான வருடம் இந்த வருடம் கிரக சஞ்சாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் மேஷத்துல சூரியன் குருவும் இருக்காங்க கண்ணியில கேது குடும்பத்துல செவ்வாய் சனி இன்னத்துல மூணு கிரகங்கள் ராகு புதன் சுக்ரன் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இந்த விஷயம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இருக்குங்க எப்ப படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு வந்து முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினேழாம் தேதி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகுறாரு அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க சனி வந்து இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு அது மட்டும் இல்லாம இந்த வேடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி ஒரு விசேஷமான ஒரு நாள்ங்க ஏன் அப்படின்னா சேர்க்கை அந்த நாள்ல வந்து போகுது என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் சந்திரன் புதன் சுக்கிரன் சனி ராகு அப்படின்னு அது பாத்தீங்கன்னா ஆறு கிரகங்கள் இந்த நாள்ல வந்து ஒரே ராசி மீன ராசியில வந்து நிகழப்போகுதுங்க இந்த மாதிரி அமைப்பு மறுபடியும் ரெண்டாயிரத்தி தான் வந்து நடக்க போகுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பாத்தீங்கன்னா எட்டு கிரகங்கள் வந்து ஒரே ஒரு ராசியில இருந்துச்சு அதுக்கப்புறம் இப்ப நமக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்திலயும் பங்குனி மாதத்துல ஆறு கிரக சேர்க்கைகள் நிகழப் போகுதுங்க இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் குரோதி வருடம் இருக்க போகுது இந்த வருடத்துக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கல்வித்துறையில் புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது பத்திரிகை துறையில இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் பதிப்பகுப்புல வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் சுழிப்பாக இருக்கும் ஏன் அப்படின்னா நிறைய பேர் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிப்பாங்க அதனால புத்தகத்துறை பத்திரிகை துறை ரொம்ப நல்லா இருக்குங்க மருத்துவத்துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும் வானியல் ஆய்வு அஸ்ட்ரானமி இந்த வருடம் நல்லா இருக்கும் இந்தியாவுக்கு வந்து வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும் ஆடி மாதம் மூணாம் தேதியில இருந்து ஐபசி ஐபிசி மாதம் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழை பொழிவு இருக்குங்க கல்வித்துறையினருக்கு நன்மை கல்துறையில இருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு பெண்களுக்கு நல்ல முன்னேற்றமான வருடம் ஐபிஎஸ்சி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் மிகச்சிறந்த சாதனைகளை உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும் பெண் கலைஞர்களுக்கு கலந்துரையில இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாட்டுக்கள் விருதுகள் நிறைய கிடைக்கும் ஆஸ்கர் அவார்ட் மாதிரியான அவார்டுகள் உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க அடுத்து வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் மக்கள்கிட்ட வந்து கண்ணில கேடு இருக்கிறதுனால மக்கள்கிட்ட தெய்வ பக்தி ஆன்மீக விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நாட்டம் அதிகமாகும் ஆனா விஷம் காய்ச்சல் ராகு மீனத்துல இருக்கிறதுனால வந்து சில வந்துட்டு தொந்தரவுகள் வரும் ஆனா அதுக்குரிய மருந்துகள் வந்து சரியா கண்டுபிடிக்கப்பட்டு அந்த வியாதிகள் இருந்து வெளிவரத்துக்கான ஒரு சூழலும் கிடைக்கும் ஏன்னா மருத்துவத்துறை சூப்பரா இருக்க போகுது அது மாவட்டத்தங்கி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில பொறுத்தவரைக்கும் நிர்வாக வசதிகளுக்காக பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க அடுத்து வந்து கம்ப்யூட்டரோட விலை அதுக்கு அப்புறம் தொலைத்தொடர்பு சாதனங்களோட விலை வந்து கொஞ்சம் உயரும் ஆன்லைன் பிசினஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க ஆனா ஆன்லைன் மோசடிகள் அதிகமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது போது கொஞ்சம் கவனமா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க விவசாயம் நல்லா இருக்கும் விவசாயம் சார்ந்து மதிப்பு கூட்டு பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க வெளியீட்டு துறையில இந்தியா வந்து மிகச்சிறந்த சாதனையை படைக்கும் இது வந்து பொதுவான பலன்கள்ங்க இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் முதலாவதாக மேசராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் வீடு புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும் ராசிலே உங்கள் ராசியிலேயே கடந்த ஒரு மாத காலமாக உங்களுக்கு இந்த இடத்துல இருப்பார் உங்களுக்கு சனியும் வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல இருக்காரு அதனால உங்களுக்கு இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுதுங்க குறிப்பாக சூரியன் உங்க ராசியில இருக்கனாலே உங்க தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் வந்து ஒரு நிதம் இருப்பீங்க பேர் புகழ் கிடைக்குங்க அதே மாதிரி செவ்வாய் ஏப்ரல் வந்து உங்களுக்கு ஏப்ரல் முப்பதாம் தேதி தஷ்ட அளவுக்கு போறாருங்க குரு ராசியில இருக்கிறத விட தான் இருக்கும் இடத்தை விட இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருந்துட்டு ரெண்டாம் வீட்டுக்கு போறது உங்களுக்கு குடும்பஸ்தானம் வரவு ஸ்தானத்துக்கு போறாரு உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும் பணம் வந்துட்டு இது வரைக்கும் சரியா வரலைங்க லாபம் ஆரம்பிச்சுன்னா இருக்கும் பணவரவு நல்லா இருக்கும் சொத்து சேர்க்கை வரும் சொன்னாங்க ஆனா இது வரைக்கும் எங்களுக்கு அந்த மாதிரி பெருசா எதுவும் வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா இந்த மைசராசிக்காரங்களுக்கு கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா பண வரவு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லபடியா இருக்கும் மட்டும் கொஞ்சம் வந்து நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தான் யோசிச்சு பேசணும் அந்த எப்பயுமே ஒரு வேகமா பேசக்கூடிய அமைப்பு அவங்க கிட்ட இருக்கும் இது வந்து கூடுதலா இப்ப வந்து செவ்வாயோட பார்வையும் வாக்குஸ்தானத்தில் பண்றதுனால இன்னும் கொஞ்சம் வேகமா பேசுவீங்க உங்களுக்கு எதிரில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் புரியறதுக்கு சிரமமா இருக்கும் அதனால கொஞ்சம் நிதானமாக வார்த்தைகளை வந்து பேசுறது உங்களுக்கு நன்மை பாய்ப்புங்க பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் அதே மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷன்ல இருக்கிறவங்க அட்வொகேட்ல இருக்கவங்க இவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாக்கை மூலதனமாக கொண்டு தொழில் செய்றவங்களுக்கு ரொம்பவே பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த வருடம் வந்து இருக்க போகுதுங்க அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை வந்து தேடி வரும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்புங்க அதுவும் குறிப்பாக தந்தையின் மூலியமாக திருமண ஏற்பாடுகள் உங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகும் ஏன்னா ஏழாம் இடத்தில் ராசியிலிருந்து ஏழாம் இடத்தை வந்து சூரியன் பாக்குறாரு இது வந்து அற்புதமான அனை அமைப்பு ஒண்ணு தந்தை வழி சொந்தம் இல்ல தந்தை வழி மூலியமாக திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதிகரிக்கும் நிறைய நன்மையும் உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய அமைப்பாக இந்த வருடம் இருக்கு சொத்துக்களுக்கு எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கட்டாயம் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அருமையான யோகம் நீங்க பண்ணக்கூடிய முயற்சி சொத்து சம்பந்தமா நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும் அது மட்டும் இல்லாம கம்யூனிகேஷன் இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான வருடமா இருக்குங்க ஐந்தாம் அதிபதியான சூரியன் உங்கள் ராசியிலேயே இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் திடீர் பனை வரவு அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருவாங்க பயன்படுத்திக்கோங்க குழந்த குலதெய்வத்தோட வழிபாடு பண்றது இந்த வருடம் உங்களுக்கு அருமையான நன்மைகளை பயக்கவுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது போது உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சே தீரும் உங்களோட மனம் வித்தி சிந்தனை அனைத்தும் தெளிவாகுங்க அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடை வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு ஆஹ் ஏன்னா ஆறுல வந்துட்டு பாத்தீங்கன்னா கேது இருக்காருங்களே ஆஹ் எதுக்கு எப்படிங்க நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறாம் இடத்தில் குருவோட பார்வையும் இருக்கு ஒரு தடவை வந்தாலும் உத்தியோகம் தேடுறதுல கட்டாயம் அதை வந்து சக்சஸ் ஆகி உங்கள் மனசுக்கு பிடிச்ச வேலை உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க உங்களோட தாய்ஸோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் வந்து கவனமா இருக்கிறது நல்லது உங்களுக்கு இருந்து வந்த கடின் பிரச்சனைகள் குருவோட அருளாளி படிப்படியாக தீர ஆரம்பிக்கும் ஏன்னா உங்களுக்கு இந்த வருது குருவினே பண வரவு அதிகமாகும் பண வரவு அதிகமாக அதிகமாக உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை படிப்படியாக தீர ஆரம்பிக்குங்க தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து இப்ப சரியாக கூடிய அமைப்பு ஏன் அப்படின்னா குருவோட பார்வை உங்களோட தொழில் ஸ்தானத்துல படுது அதுவும் எத்தனாவது பார்வை அப்படின்னு ஒன்பதாவது பார்வை அப்ப உங்கள் தந்தையின் மூலியமாக உங்களுக்கு தொழிலுக்கு நல்ல உதவி கிடைக்கும் தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அதாவது குழு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே நல்ல விதமாக இருக்குங்க அதே மாதிரி வெளிநாட்டுல போய் தொழில் நினைக்கிறவங்களுக்கும் ஏன் அப்படின்னா ஒன்பது பறவையா கூர் பார்க்கறாரு வெளிநாடு அப்ப வெளிநாடு போய் தொழில் பண்ணணும் நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க நான் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கோங்க வெளிநாட்டுல எங்களுக்கு இன்னும் வந்து நாங்க பிசினஸ் வந்து டெவலப் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கட்டாயம் இந்த வருடம் அதற்குரிய முயற்சிகளில் ஈடுபடும் போது அது உங்களுக்கு வந்து சுத்தா முடியுங்க தொழில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுத்தரா இருக்குங்க அதாவது உங்களுக்கு வரவு தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காக உங்களுக்கு புதிய நபர்கள் அறிவு அறிமுகம் ஆவாங்க அவங்க மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும் ஆனால் வரக்கூடியவங்க சரியான ஆள் தானா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு அவங்கள வந்து நீங்க பார்ட்னரா சேர்த்துக்கலாமா அடுத்தம் அப்படின்னு நாங்க உங்களோட வாழ்க்கை துணைக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு ஏன்னா உங்க ராசியில இருந்து வாழ்க்கை துணை தா சூரியன் பாக்குறாரு உங்களோட வாழ்க்கை துணை ரொம்ப நாள அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க நேரப்படி இப்ப அவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது குறிப்பாக எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான அறிகுறிகள் இருக்கிறனால கால்சியம் உணவை அடிக்கடி நிறைய உணவுல சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது எந்த ஒரு கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கும் போது உங்களோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா சுமூகமாக இருக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்காருங்க இது அற்புதமான அமைப்பு ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறனால உங்களோட பாக்கியங்கள் நீங்க போன ஜென்மத்து வரைக்கும் பண்ணக்கூடிய பாக்கியங்களுக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு கிடைச்சே தீரும் குறிப்பாக பண விஷயம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க வெளிநாடு வாய்ப்பு வெளிநாடு போகணும் நீண்ட நாளா காத்துட்டு இருக்க இந்த மேசராசிக்காரங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம் நல்லா இருக்குங்க உங்களோட கௌரவம் அந்தஸ்து இதெல்லாம் உயிருக்கூடிய உயரக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்க போகுது அதே மாதிரி வந்து சேர்க்கை தொழில் ரீதியாக இருக்க ஒரு நிலத்தை வாங்குறது இந்த மாதிரியான அமைப்புகள் உத்தியோகத்தை தொழில ஒரு விரிவாக்கம் வருடம் உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்குங்க வரைக்கும் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தங்க நகை சேர்க்கை ஆடை ஆபரண சேர்க்கை ரொம்பவே நல்லா இருக்குங்க நீங்க ஏதாவது புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வருடம் ரொம்ப சாதகமா இருக்கு குறிப்பாக உங்க வாழ்க்கை துணை அதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா யாருமே குடும்பத்துல இருக்கவங்க அப்படின்னு கவலைப்பட்டு இருக்க பெண்களுக்கு இப்ப உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு பேக் போனா இருந்து உங்க குடும்பத்தில சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுக்கான பரிகாரம் திருமணம் ஆகாதவர்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றது பொங்கல் வரவு இன்னும் நல்லா வேணும் அப்படின்னா மலைமையில் இருக்கக்கூடிய குறிப்பாக மலை மேல் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு நன்மை பயக்கும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக சிவ வழிபாடு பண்றதும் எல்லா விதமான பாக்கியங்கள் கிடைக்கிறதுக்கு பார்வதி வழிபாடு பண்றதும் உங்களுக்கு இந்த வருடம் நன்மை பயக்கும் இது வரைக்கும் நாமது நாம பார்த்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க உங்களோட சுய ஜாதகத்துல இருக்காங்க குறிப்பா வருட கோயில்களான குரு ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க இதையும் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் வச்சு பார்க்கும் போது பலன்களை எடுக்க முடியுங்க உங்களோட ஜாதகத்தை இப்ப என்ன பலன்கள் நடக்குதுன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க ஃபுல்லா உங்களோட ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான கைடன்ஸை கொடுக்குறேங்க நன்றி வணக்கம்